ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன நிம்மதி கிடைக்க அற்புத வழிபாடு. சிவபெருமானை மனதார நினைத்து நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டு அதன் பின் இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்துவிட்டு சிவபெருமானே நீயே எனக்கு துணை என்று சொல்லிவிட்டு தூங்கச் செல்லுங்கள். மன நிம்மதி கிடைத்து தேவையற்ற மன பயம் நீங்கி எதிர்மறை ஆற்றலின் மூலம் வரக்கூடிய தாக்குதல்கள் நீங்கி நிம்மதியான தூக்கம் கட்டாயம் வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம, ஓம் நம சிவாய நம. இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து விட்டு உறங்கினால் கட்டாந்தரையில் படுத்தா கூட பட்டு மெத்தையில் சொர்க்கத்தில் தூங்குறது போல் ஒரு மன அமைதி கிடைக்கும். திருட்டு பயம் நீங்கும். பேய் பிசாசு கனவு கட்டாயம் வரவே வராது. தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை தூங்கச் செல்லும் போது படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உணரலாம்.